இந்த யோகாவுடைய தொடக்க நிலை எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே
international yoga day அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை விட சிறப்பாக விஷயம் என்ன என்றால், june21 1949ஆம் அன்று.
ஆத்ம வணக்கம். Welcome to Brammasriii TV. இன்று june21 உலக yoga தினம். இன்றைய தினத்தை ஒட்டி உலகில் உள்ள அனைத்து தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் கடற்கரை ஓரத்தில் இன்று yoga செய்து கொண்டிருக்கிறார்கள். டிவியின் வாயிலாக நம்ம எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ கடற்கரையிலையும் பார்க்கிலையும் மைதானத்திலையும் உலக தலைவர்கள் மக்களோடு இணைந்து yoga பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மக்களும் கூட்டமாக ஒன்றாக இணைந்து எல்லா இடத்திலையும் எல்லோரோடும் இணைந்து yoga செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு யோகாவின் சிறப்பான நாள். வாங்க, இன்னைக்கு நாமளும் இங்க இருக்கிற பிள்ளைங்களோட yoga கற்றுக்க போறோம். வாங்க, நம்ம சூரத் brammasriii சூரத் ஐயா yoga மாஸ்டர் அவர் இருக்காரு, அவரை நம்ம சந்திப்போம். வாங்க, இந்த பிள்ளைங்களோட நம்மளும் yoga இன்னைக்கு செய்ய போறோம். ஐயா தான் brammasriii சூரத் yoga மாஸ்டர் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. சரி வாங்க, பிள்ளைங்களோட நம்ம எல்லாருமே yoga மாஸ்டர் கூட சேர்ந்து yoga நம்ம கத்துக்கலாம்.
ஏன் எந்திரிக்காதீங்க, பிள்ளைங்களும் எந்திரிக்காதீங்க. இல்லை அதான் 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 இல்லை, எது போகலாம், ஈஸியாக போயிடலாம். பட்டர்ஃப்ளை போடுங்க வாங்க.
சரி வாருங்கள், நம்ம பிள்ளைங்களோட சேர்ந்து நம்மளும் yoga இன்னைக்கு கத்துப்போம். வாங்க, நம்ம சூரத் ஐயா இருக்காரு, yoga மாஸ்டர் அவர் கூட சேர்ந்து வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
ஆத்த நமஸ்காரம்.
ஐயா, நாங்க இது brammasriii TV வாயிலாக உங்களை நாங்கள் சிறிது 2 நிமிடம் பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம் ஐயா.
சொல்லுங்க.
என்னங்க இந்த yoga பற்றியும் இந்த பிள்ளைங்களை பற்றியும் யோகாசனத்தை பற்றி எங்களுக்கும் கொஞ்சம் yoga சொல்லிக் கொடுங்க ஐயா. வணக்கம்.
வாங்க, ஒரு மேட் எடுத்து போட்டு வாங்க.
நம்மளே இப்படியே வேலை வாங்கிட்டு வர்ற பார்த்துக்கோ.
புதுங்காசனம் போட சொல்லணுமா?
இந்த yoga பயிற்சிகள் வந்து அதாவது எனக்குள்ள இருக்கிற என்னுடைய சக்தியை வந்து நான் உணர்றேன் அப்படின்றது தான் இந்த பயிற்சிகளுடைய அர்த்தமே. ஸோ எனக்குள்ள இருக்கிற அந்த கடவுளை நான் உணர்றேன் அப்படின்றதான் விஷயமே. அதாவதுங்க இந்த ஆசனங்கள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய ஒரு ஒரு அசைவுமே, அதாவது ஒரு ஒரு மூமெண்ட்டுமே, இந்த சரீரத்தோடைய ஒரு ஒரு அசைவுமே வந்து ஆசனம் தாங்க. இந்த ஆசனங்கள் பயிற்சி வந்து சின்னவங்க தான் பண்ணணும், பெரியவங்க தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லா வயது ஆளுங்களுமே வந்து இதை செய்யணுங்க. ஸோ இந்த செலிப்ரேஷன் அப்படின்றத வந்து பாருங்க, இந்த yoga டேக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ராவான ஃபிட்டிங்ஸ், அதாவது இந்த மாலை போடுறதோ இல்லைன்னா ஒரு கோவிலில் வச்சு கோவிலை வணங்குறதோ சாமி வணங்குறதோ அப்படின்ற ஒரு விஷயம் எதுவுமே இல்லாமல் இந்த yoga பயிற்சிகள் வந்து அதாவது எனக்குள்ள இருக்கிற என்னுடைய சக்தியை வந்து நான் உணர்றேன் அப்படின்றது தான் இந்த பயிற்சிகளுடைய அர்த்தமே. பிரபஞ்சத்தை முழுக்குமே அந்த அசைவு தன்மை இருக்கு இல்லையா, அந்த அசைவு தன்மை தான் நம்ம உடம்புல வந்து உணர்ற ஒரு ஆசனங்கள் வந்து அசைஞ்சு செய்யற ஒரு விஷயம். அப்போ இப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கிறத வந்து உணர முடியுது. ஒரு ஒரு பயிற்சியுமே வந்து அவ்வளோ பெனிஃபிட், ஒரு ஒரு ஆர்கானுக்குமே வந்து ஒரு ஒரு உறுப்புக்குமே வந்து அதோடைய பெனிஃபிட் வந்து கிடைக்குதுங்க. ஸோ இதுதான் மெயினான கடைசி நிலையோடைய ஒரு பேத்துங்க. அப்போது இந்த ஒரு yoga டே அப்படின்றத வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இது நமக்காக வேண்டிய நாள், என்னுடைய நாள் அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
இந்த ஆசனங்கள் பயிற்சி என்ன விஷயம்னாங்க, நம்ம நைட்டு வந்து படுத்து தூங்கி எந்திரிப்போம். அப்படி எந்திரிக்கும் போது உடம்பு வந்து ஆக்சுவலி கொஞ்சம் இறுகிடும், டைட் ஆகிக்கும், ஸ்டிஃப் ஆகும்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டிஃபானதை வந்து டெஃபினெட்லி நம்ம உடம்புக்கு உள்ளேயும் மசில்ஸும் உள்ளே இருக்கிற ஆர்கானும் இந்த உறுப்புகளும் வந்து அசையணும். இந்த அசைகிற தன்மை வந்து நல்லா இருந்தால் நம்மளால் அந்த டே வந்து அந்த நாள் வந்து சிறப்பாக நல்லபடியாக வேலை பார்க்க முடியும். அதுக்காக தான் எந்திரிச்ச உடனே நம்மளை நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டு இந்த ஆசனங்கள் பயிற்சியை வந்து முதல்ல காலையில் செய்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த யோகாவுடைய தொடக்க நிலை எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே யோகாசனங்கள் நம்ம ஹியூமன், அதாவது மனிதர்கள் பிறந்த காலத்திலிருந்தே, ஹியூமன் எவால்வ் ஆன காலத்திலேருந்தே அந்த டைம்ல இருந்து இந்த பயிற்சிகள் வந்து வர ஆரம்பிச்சது. அது அந்தந்த ஞானத்தில் யார் யாரெல்லாம் அந்த ஒரு தியான பயிற்சியில் இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த ஞானத்து மூலியமாக இந்த பயிற்சிகள் வந்து தானாகவே தோண்ட ஆரம்பிச்சது. ஸோ ஞானிகள் தான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பழக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா சில காலங்கள் ஆக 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 இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்ச பிறகு அதை வந்து ஒரு சிலபஸாக, அது வந்து ஒரு மெத்தடாக வந்து ஒரு புக்கு மாதிரி வர ஆரம்பிச்சு எல்லார் கைக்கும் வர ஆரம்பிச்சது. ஸோ அதில் முதல்ல வந்து இந்த ஆசனங்கள் பயிற்சி, அடுத்து வந்து மூச்சு பயிற்சி, அடுத்தபடி தியான பயிற்சி. அடுத்தது இந்த பந்த கோணாசனம்னு சொல்லி பட்டர்ஃப்ளை அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ கால்கள் வந்து பொதுவாக நேராக வச்சுட்டு முட்டியை மடக்கிறோம். ரெண்டு முட்டியும் வெளிப்பக்கமாக மடக்கிக்கிறோம். ரெண்டு உள்ளங்கைகளும் இந்த மாதிரி பாதத்தை முன்னாடி பிடிச்சிட்டு முட்டியை வந்து டேப் பண்ணுறோம், நீஸை வந்து டேப் பண்ணுறோம். இது மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக செய்யணும். ஏன்னா ஸ்பீடாக செய்யும் போது தான் முட்டி வந்து தரையை தொடும். இதோடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா பார்க்க தான் ஈஸியாக இருக்கும், ஆனால் உண்மையிலேயே எக்ஸ்ட்ராடனரியான பெனிஃபிட்ஸுங்க. என்ன விஷயம்னா, முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பயிற்சி. காரணம், அவங்களுக்கு இடுப்பு பகுதி வந்து அவங்களுக்கு பிரியணும், பிரிஞ்சாதான் பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். ஸோ இந்த ஆசனால வந்து ஹிப்பு வந்து ஓப்பன் ஆகுது, இடுப்பு வந்து பிரியுதுன்னு அர்த்தம். ஸோ இப்படி நீஸை டேப் ஸ்பீடாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி ஹிப்பு வந்து ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். ஸ்லோவாக செஞ்சால் ஆகாது. இது ஒன்று மட்டும் தான் ஸ்பீடாக செய்ய வேண்டிய ஒரு பயிற்சியாக இருக்குது.
அண்ட் இதை முடிச்சுட்டு மூச்சு உள்ளே இழுத்து மூச்சை விட்டுட்டு முன்னாடி பெண்ட் பண்ணணும். மூச்சு உள்ளே இழுத்துட்டு மேலே வரணும். முட்டியை வந்து டேப் பண்ணக்கூடாது, நீஸை வந்து டேப் பண்ணக்கூடாது. நீஸ் வந்து நார்மலாக இருக்கும். ஆனால் பாடி மட்டும் முன்னாடி குனிஞ்சு மேலே வரணும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் முன்னாடி குனிஞ்சு அப்படியே இருக்கணும். இப்படி செய்யும்போது கொஞ்சம் வலி இருக்கும். நீங்கள் வலியை தாங்கணும்னா இதே இடத்துல நின்று பொறுமையாக உங்கள் மூச்சை கவனிச்சிங்கன்னா வலி வந்து மறைஞ்சிடும். இந்த பயிற்சியில் யூட்ரஸ்க்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ப்ராக்டிஸ், அதாவது ஆக்டிவேட் ஆகும். யூட்ரஸுடைய கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ எனர்ஜி சப்ளை வந்து கிடைக்கும். ஸோ உடம்புல கழிவு இருந்தாலுமே வெளியேறும், குடல்ல இருக்கிற கழிவையும் வெளியேறும். கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வந்து மலச்சிக்கல் இருந்தாலும் சரியாகும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆசனம். இந்த இடத்துல ஒரு நிமிஷம் அப்படி இருந்துட்டு மேலே வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக காலை நேராக நீட்டிட்டு ரெண்டு முட்டியுமே செஸ்ட்டு கிட்ட மடக்கி வச்சுட்டு ஹக் பண்ணிக்கணும். இது கவுண்டர் போஸ். அதை முடிச்சுட்டு இப்படி இருந்தால் வலி இருந்தால் சரியாயிடும். அதனால அதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, சென்னை சித்தவித்யா நிலையம் இந்த இடத்துல நம்ம சென்னையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல ஐயா வந்து நவநீத கிருஷ்ணன் ஐயா வந்து நம்மளை கேட்டிருந்தாங்க ஒரு 3 வருஷம் முன்னாடி, இங்கே வந்து யோகாசனங்கள் சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கு, இங்கே இலவசமாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு, இந்த ஊர் மக்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் இந்த சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்து நம்ம இங்கே கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். அதாவது ஒரு கரெக்டாக இந்த கொரோனாவுடைய டைமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2.5 வருஷம் முன்னாடி கார்த்திகை தீபம் அன்னைக்கு இங்கே வந்து yoga பயிற்சிகளை ஸ்டார்ட் பண்ணோங்க. அன்னிலேருந்து இனி வரைக்குமே ரொம்ப நல்லாவே எல்லா சண்டேவுமே வந்து இந்த சென்னை சித்தவித்யா நிலையத்தில் வந்து ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக, சிறப்பாக, ரொம்ப சந்தோஷமாக இந்த ப்ராக்டிஸ் வந்து இங்கே போயிட்டுருக்கு. So international yoga day June 21 இன்று. அதாவது இந்த international yoga day வந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ரொம்ப பெருமையான ஒரு விஷயங்க. ஏன்னா பல வருஷமாக yoga பயிற்சிகள் வந்து யோகம் சார்ந்த பயிற்சிகள் வந்து இந்த உலகத்தில் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு டே அப்படின்றது ஒன்று இத்தனை வருஷமாக இருந்ததில்லை. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அதை ஸ்டார்ட் பண்ணது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இது ஜென்ரலாக உலகத்துக்கு முழுக்கவுமே வந்து இந்த டே வந்து எதனால எப்படி தெரிவித்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலி வந்து Narendra Modi அவர்கள் வந்து இந்த june21 தான் yoga டே அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். லாங்கஸ்ட் டே அப்படின்னு சொல்லி, அதாவது டியூரேஷன் 365 நாட்களில் இந்த நாள் வந்து கொஞ்சம் பெரிய நாளாக வந்து கணக்கில் இருக்கிறதுனால இது வந்து லாங்கஸ்ட் டே அப்படின்ற ஒரு டே.
ரொம்ப
இது ஏன் யோகாவை அதில் ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா yoga பொதுவாக ஆசனங்கள் பயிற்சியிலேருந்து தியான பயிற்சி வரைக்கும் பழகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயுள் காலம் வந்து நீடும். அப்போ ரொம்ப வருஷம் உயிர் வாழ முடியுதுன்ற ஒரு விஷயத்தை அது ஒரு டேவாகவே ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாங்கஸ்ட் டே வந்து கரெக்டாக அதுக்கு செட் ஆச்சு. அதனால தான் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியாவில் சொன்ன அனௌன்ஸ்மெண்ட்டு உலகம் முழுக்கவுமே அந்த international yoga day வந்து ரொம்ப அற்புதமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன விஷயம்னா, நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், கடைசியில் கடவுள் நிலையை அடையணும் அப்படின்றது தான் இந்த yoga பயிற்சிகள். அதனால ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இந்த ஆசனங்கள் பயிற்சி, அண்ட் கூடவே வந்து மூச்சு பயிற்சி, அதுக்கடுத்து மேல்படி தியான பயிற்சி. இந்த விஷயந்தான் இந்த yoga வந்து நம்மளுக்கு ஹியூமனிட்டிக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயங்க. ஸோ இது நமக்காக ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு நாள். நான் எனக்காக நான் நல்வழி அடையணும், நல்வழியில் செல்லணும், கடவுளை வணங்கி கடவுள்கிட்ட அடையணும் அப்படின்னு நம்ம செலிப்ரேட் பண்ணுற ஒரு டே, நான் எனக்காக அப்படின்னு நம்ம எல்லாரும் உணர வேண்டிய ஒரு விஷயம்.
சர்வதோஷ yoga நம்ம இன்னைக்கு yoga நம்ம சூரத்தை yoga சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. பிள்ளைங்கள்லாம் நீங்கள் நல்லா அருமையாக yoga செய்து இன்னைக்கு நல்லா முடிச்சாங்க. இன்னைக்கு பார்த்து எல்லாரும் ரசிச்சிங்க. பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளைங்களும் நல்லா அருமையாக yoga செய்து முடிச்சார்கள். ரொம்ப அருமையாகவும் நல்லாவும் இருந்தது.
june21 international yoga day அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை விட சிறப்பாக விஷயம் என்ன என்றால், நம்ம சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த june21 அன்று swami Sivananda Paramahamsa அவர்கள் ஜீவ ஐக்கியம் அடைந்த நாள். Siddha samaj ஸ்தாபகர் swami Sivananda Paramahamsa அவர்கள் உலக மக்களுக்காக Siddha samaj மிகப்பெரிய ஒரு அமைப்பு, அதாவது Siddha samaj அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. 1949 june21 அன்று பழனி அடிவாரத்தில் அகில உலக சித்த வித்தியார்த்திகள் சங்கம் அப்படின்னு நிறுவி அங்கே தான் சாமி jeevasamadhi அடைஞ்சாங்க. சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம் siddha Viththai அப்படின்றது வந்து உலக மக்களுக்காக எதற்காக சாமி இங்கே நிறுவனார் அப்படின்னா, ஏக சகோதரத்துவம், மத சார்பற்றவை, இன சார்பற்றவை, எல்லாரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என்று கிட்டத்தட்ட 103 வருடங்களாக 5 ஆசிரமங்களில் தொடர்ந்து 300 குடும்பங்கள் ஒன்றாக ஜாதி மத பேதம் இனம் அற்று ஒற்றுமையாக வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பை சாமி நிறுவி இன்று இந்த வருடத்தோடு 104 வருடமாக அடியெடுத்து வைக்கிறது. அதனால் இந்த june21 உலக yoga தினத்தன்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், சகோதரத்துவமோடு வாழ்வதற்கும் ஜாதி மத பேதமற்று இனமற்று நாம் மனிதர்கள் இனம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற இந்த விஷயத்தை நாம் கடைபிடித்து வந்தால் இந்த உலகம் அமைதியாகவும் சுபிட்சமாகவும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது நம்மளுடைய சித்த சமாஜத்தினுடைய கொள்கையாகவும் இருக்கிறது. அதை நாம் உணர்ந்து கொண்டு இந்த yoga தினத்தன்று நாம் சபதமாக கூட எடுத்துக்கொண்டு நாம் வழிமுறைகள் நடந்து வந்தால் நல்லா இருக்கும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
உடலுக்கு வேலை அதிகமாக கொடுத்தால் உடம்பு சூடாகி அசதியாகிவிடும். உடலுக்கு வேலையை கொடுக்கவில்லை என்றால் சோர்வடைந்து சோம்பேறியாகி விடுவார்கள். ஆனால் இரண்டுமே உடல் வலி தான். இரண்டுமே அதிகமாக உழைத்தாலும் உடல் வலி, உழைக்கவில்லை என்றாலும் இந்த உடல் வலி. சமநிலைப்படுத்த வேண்டும் என்றால் ஒரே வழி யோகாசனம் தான். இந்த யோகாசனத்தை நீங்கள் கரெக்டாக பயின்று அதை நீங்கள் பின்பற்றி வந்தீங்கன்னாக்கா உங்கள் உடல் நிலை வந்து எப்போதுமே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமநிலையில் இருக்கும். இந்த யோகாசனம் செய்யும் ஒவ்வொரு நேயர்களுக்கும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த யோகாசனம் செய்தீங்கன்னாக்கா நீங்கள் வினாடி வினாடி புத்துணர்ச்சியாக இருப்பீங்கள். யோகாசனம் உடலுக்கு ரொம்ப அவசியம். சென்னை சித்தவித்யா நிலைய அறக்கட்டளை ஆதியோகா அறக்கட்டளையும் இணைந்து யோகாசனம் இங்க வாரந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்காக காலை 7 மணியிலிருந்து 8 மணி வரை இங்கு யோகாசனம் நடக்கிறது. சென்னை பெரியபாளையம் வடமதுரை எர்ணாகுப்பம் இடையில் இருக்கின்ற ஐயா ஆசிரம பூங்காவில் இந்த வாராந்தோறும் இந்த யோகாசனம் நடக்கின்றது.
சிவப்பிரகாச தொடர்
தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிறும் இங்கள் விடாமல் இது நடந்து கொண்டிருக்கின்றது.
அது
இதை பற்றி மேலும் நீங்கள் விவரம் அறிய ஆசிரமத்தையும் ஆதியோகா அறக்கட்டளையும் நீங்கள் அணுகுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமாண்டிலையும் தொடர்பு எண் பதிவிட்டிருக்கின்றோம், லொகேஷனும் பதிவிட்டிருக்கின்றோம். போன் மூலியமாக தொடர்பு கொள்ளுங்கள். அவரோடு நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்கள். மீண்டும் இன்னொரு இது போல் விசேஷமான நிகழ்வில் சந்திப்போம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது brammasriii பரசுராமன். நன்றி, ஆத்ம வணக்கம்.